இப்போ இந்த கர்ம வினைங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொன்னால் இந்த சப்ஜெக்டே நமக்கு வேண்டான்னுட்டு அதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். அதை நம்ம கையில் தூக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் அந்த சப்ஜெக்டே க்ளோஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த சப்ஜெக்டை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். பொதுவாக வந்து விதியை வெல்றது எப்படி, கர்ம வினையை கழிக்கிறது எப்படி, கர்மா நம்மளை எப்படி ஆட்டி படைக்குது நீட்டு சொல்லி நிறைய நம்ம இந்த ஆன்மீக உலகத்தில் வந்து சரியாக தெரிஞ்சும் தெரியாமலும் அப்படி நிறைய கருத்துக்கள், நிறைய விதமான கான்செப்டெல்லாம் இருக்குது. ஒரு கப்பலில் வந்து அந்த காலத்தில் நடந்த மாதிரி ஒரு சம்பவம். ஒரு வியாபாரி கப்பலில் பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கிறார். கப்பல் நடுக்கடலில் போயிட்டுருக்கு. அப்போ திடீர்னு கப்பலில் அந்த கடலில் புயல் வந்துடுது. அந்த கேப்டன் சொல்லிடுறாரு, என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இது சாதாரண புயலாக தெரில, நான் கப்பல் கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களை வணங்கிடுங்கிற மாதிரி கேப்டன் வந்து கைவிரித்து சொல்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அப்போ அந்த வியாபாரி என்னன்னு சொன்னால், இவர் பெரிய வசதி உள்ளவர். அப்போ இவர் அந்த இறைவனை வந்து வேண்டுறார். அவருக்கு 3 பங்களா இருக்குது. அதில் ஒரு பங்களா, ஒரு பெரிய பங்களாவை விலை பேசி விற்றுட்டு இருக்கு, விற்கணும்னுட்டு விலை பேசிகிட்டு இருக்கிறாரு. 1 கோடி ரூபா போகிறோம். அது இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அந்த பங்களாவை விற்று நான் உனக்கே தந்துடுறேன், அதிலோட பணத்தெல்லாம் உனக்கே தந்துடுறேன், என்னை இந்த புயலிருந்து காப்பாற்றிடுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறாரு. இவர் பிரார்த்தனை பண்ணி ஒரு 5 நிமிஷத்தில் புயல் நின்று போயிடுது. அப்போ இவருக்கு ரொம்ப இதாயிருது. முதல்ல மகிழ்ச்சியாக இருக்கார். பிறகு என்ன ஆயிருதுன்னா, நாம் பிரார்த்தனை பண்ணலைன்னாலும் கூட அந்த புயல் நின்றும் போலேயே தெரியுது, நாம் அவசரப்பட்டு 1 கோடி ரூபாய் இழந்துட்டோமே இந்த மாதிரி இவருக்கு ஒரு வருத்தம். இப்போ இந்த 1 கோடி ரூபாய் என்ன பண்ணுறது, இவ்வளோ ஒரு அநியாயமாக போயிட்டுதான்ட்டு சொல்லி அவருக்கு ரொம்ப ஆற்றாமையாக இருக்குது. கப்பலில் கரைக்கு திரும்புகிற வரைக்கும் அதே யோசிச்சுட்டு இருக்கிறாரு. பிறகு ஒரு தீர்மானத்தோடு வாரார். வந்து அந்த பங்களா விலை பேசுகிறாரு. எப்படி விலை பேசுகிறாருன்னு சொல்லி சொன்னால், இந்த பங்களாவை நான் தனியாக கொடுக்கறதில்ல, இந்த பங்களாவிலேயே ஒரு பூனைக்குட்டியை நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பூனைக்குட்டியும் சேர்த்து தான் அந்த பங்களாவோட விலை கொடுப்போம், விலைக்கு கொடுப்போம்.
இந்த பூனைக்குட்டியினுடைய விலை வந்து 1 கோடி ரூபா. ஆனால் அந்த பங்களாவுடைய விலை வந்து 1000 ரூபா தான். யாரும் வாங்குறாங்க ரெண்டையும் சேர்த்து வாங்கன்னுட்டு சொல்லி விலை பேசுகிறாரு. ஏன்னா பங்களா வந்து 1 கோடி ரூபா தாராளமாக பெறும். அதனால சரி பூனைக்குட்டியும் சேர்த்து பங்களாவையும் சேர்த்து வாங்கிடுறாங்க. இப்போ இவருக்கு என்னாச்சுன்னு சொன்னால், பங்களாவுடைய விலை 1000 ரூபா தான், பூனைக்குட்டி விலை தான் 1 கோடி ரூபா. 1 கோடி ரூபாய் அவர் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டார், 1000 ரூபாயை உண்டியலில் போட்டார். சிம்பிளாக முடிஞ்சு போச்சு.